August இருபத்தெட்டு புனித அகுஸ்தினார். வடக்கு ஆப்பிரிக்காவில் தகாஸ்தே பகுதியில் வாழ்ந்த பத்ரீசியூஸ் மோனிகா பெற்றோருக்கு கிபி முன்னூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு பிறந்தார் அகுஸ்தினார். ஆரம்ப காலத்தில் கிறிஸ்துவ விசுவாசத்தில் உறுதியோடிருந்த அகுஸ்தினார் உலக இன்பங்களில் திளைத்து கிறிஸ்துவ விசுவாசத்தினை கைவிட்டார். தன் மேற்படிப்பிற்காக கார்த்தேஜ் பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட இவர் மணிக்கேயம் என்ற தப்பறை கொள்கையினை கடைபிடித்து வாழ்ந்தார். தன் மேற்படிப்பினை முடித்து பேராசிரியராக தன் பணியினை தொடங்கிய அகுஸ்தினார் அனைத்து மாணவர்களிடம் அன்போடு இருந்து தன் பணியினைச் செய்தார். கிபி முன்னூற்று எண்பத்து மூன்றாம் ஆண்டு தன் மறைமாவட்ட ஆயர் அம்புரோசின் மறையுரையினால் ஈர்க்கப்பட்ட இவர் மணிக்கேயம் தப்பறை தவறு என்று உணர்ந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அகுஸ்தினார் குருவாக விருப்பம் கொண்டு ஆயர் அம்புரோசியாரின் வழிகாட்டுதலின்படி தன் முப்பத்து இரண்டாவது வயதில் அருட்குருவானார். தன் நாற்பத்தி இரண்டாவது வயதில் ஆயராக உயர்த்தப்பட்டு ஆண்களுக்கென்று புதிய துறவற சபையினை துவங்கிய ஆயர் அகுஸ்தினார் கிபி நாநூற்று முப்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் நாள் விண்ணகமடைந்தார். உன் வாழ்வினில் நீ புரியும் செயல்களுக்கு நீயே முழு பொறுப்பினையும் ஏற்க வேண்டுமென்றும் உன் ஆன்மாவை இறைவனின் உதவியோடு மீட்டுக்கொள் என்றும் போதித்து நற்பண்புகளை விதைத்த ஆயர் அகுஸ்தினாரை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித அகுஸ்தினார் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நற்பண்புகளை தேர்ந்து கொண்டு வாழ்வதற்கு உறுதியேற்போம்.